ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் வழியொற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் அளப்பெரும் கிருபையினால் மனிதனாய் படைத்து எல்லாவித ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து தந்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதர்களின் நிலைகள் உலகின் சில நாடுகளில் எல்லாவித வசதி மிக்கவர்களாய், சில நாடுகளில் பெரும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் உள்ளானவர்களாய் நிலைகளில் மாறுபாடு அன்றாடம் நாம் பார்த்து வருகிறோம். ஒரு நாட்டில் பாதுகாப்பாக வாழக்கூடிய மக்கள் வேறு நாடுகளில் பாதுகாப்பில்லாமல் பரிதவிக்கிற ஒரு சூழ்நிலை. சில பகுதிகளில் தன்னிறைவாய் உணவு உட்பட எல்லாவித தேவைகளையும் அனுபவிக்கிற மக்கள், வேறு சில பகுதிகளில் பசி, பட்டினி, வறுமை என்று அலைகழிக்கப்படுகிற மக்கள். இப்போ உலகில் ஒரு பக்கம் நிறைவாகவும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் சிரமத்தோடும் அல்லாஹ் வைத்திருக்கிற காரணம், இருப்பவர்கள் இல்லாதவர்களை பார்த்து இரக்கப்படுவதற்காக, நிம்மதியாய் வாழ்பவர்கள் பரிதவிப்பவர்களை பார்த்து படிப்பினை பெறுவதற்காக அல்லாஹ் சூழல்களை மாற்றி மாற்றி வைக்கிறான். கடந்த சில வாரங்களுக்கு முன்னால நாம் ஜும்மாவுடைய நாட்களில் நிம்மதியோடும் மன நிறைவோடும் அல்லாஹ்வை வணங்குகிறோம். நான் பலஸ்தீன் கசால கடந்த சில வாரங்களுக்கு முன்னால் இதே போன்று ஜும்மாவுடைய நாள் குத்துபாவிற்காக இமாம் மிம்பரில் ஏறி நிற்கிறார். பொதுவாக அந்த நடக்கிற மிக மோசமான சூழ்நிலைகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு நிகழ்வு நமக்கு போதும். இப்ப மிம்பரில் ஏறி நிற்கிற இமாம் அமர்ந்திருக்கிற தொழ வந்த முஸ்லிம்களை பார்த்து சொல்லுகிறார், யா இபாதல்லா, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னி லா அஸ்ததி வ தஹத்துஸ், நான் உங்களுக்கு முன்னால் நீண்ட நேரம் பிரசங்கம் செய்வதற்கு நான் சக்தியற்றவன். வான்தும் லா தஸ்ததீஉ சிமா மின்னி, என் உரையை கேட்பதற்கும் நீண்ட உரையை கேட்பதற்கும் உங்களுக்கும் சக்தி இல்லை. காரணம் பசி. எனக்கும் பசி, உங்களுக்கும் பசி. பல நாட்களாக உணவில்லாமல் தவித்து வருகிறோம். எனவே பேசுவதற்கு எனக்கும் சக்தி இல்லை, கேட்பதற்கும் உங்களுக்கும் திராணி இல்லை. இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், ஃபஅகீமுஸ்ஸலா, தொழுகைக்காக வரிசையை சரி செய்யுங்கள். யர்ஹமுக்கல்லா யர்ஹமுன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கும் கிருபை செய்வானாக, உங்களுக்கும் கிருபை செய்வானாக. இப்ப மணிக்கணக்கில் செய்யப்படுகிற பொதுவாக பிரசங்கங்கள் பசி பட்டினியின் காரணத்தால் ஒரு சில நிமிடங்களில் முடிக்கப்படுகிற அளவிற்கு பசியின் கோர தாண்டவம். இப்ப வறுமையில் வாட்டி வதைக்கிற ஒரு சூழலில் உலகின் ஒரு பகுதியை வாடிக்கொண்டிருக்கிற போது உண்மையில் நாம் அது குறித்து நிறைய சிந்திப்பதற்கும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, உண்மையிலேயே அந்த பகுதி கசால அவர்கள் சந்திக்கிற வலி, அவர்கள் சிந்துகிற கண்ணீர், பார்ப்பவர்கள் கேட்பவர்களின் உள்ளங்களில் எல்லாம் ஊடுருவி பெரும் சோகத்தை ஏற்படுத்துகிற அளவிற்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர்கள் சந்திக்கிற மிக மோசமான தாக்குதல்கள், உணவு, மருத்துவ உதவி, இன்ன பிற முதலுதவிகள் என்று நிறைய வாகனங்கள் அணிவகுத்து எல்லையில் நிற்கிற போது அதை உள்ளே அனுப்புவதற்கும் கூட தடை உத்தரவு. சிறு குழந்தைகள் தொடங்கி பெண்கள், இளைஞர்கள் என்று மெலிந்து போன உடலாய், ஒட்டிய வயிறுமாய், பல நாட்கள் படுத்த படுக்கையில் நோயாளிகளைப் போல அவர்களது தோற்றம், பசியால் அழுகிற சிறு குழந்தைகளின் கதறல், இவைகளையெல்லாம் கண்டும் கூட உலக நாடுகள் இரக்கம் வந்ததாக தெரியவில்லை. கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக இஸ்லாமிய சமுதாயம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த உம்மத், எனது சமுதாயம் எப்படி தெரியுமா, எவ்வளவு ஒன்றுபட்ட சமுதாயம் தெரியுமா, ஒட்டுமொத்த உலகின் இஸ்லாமியர்கள் ஓர் உடலை போல என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடலின் ஏதேனும் ஒரு பகுதியில் வலி என்கிற போது ஒட்டுமொத்த உடலும் வலியால் துடிதுடித்து போகும். இப்ப கசா என்கிற பகுதியில் சகோதர முஸ்லிம்கள் சந்திக்கிற உச்சகட்ட சோதனைகளை பார்க்கிற கேட்கிற நாம் நிறைய அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் மன்னிக்கவர்களே. ஆனாலும் இவ்வளவு சோதனைகளுக்கு மத்தியிலும் தாய்மார்களும் சரி, பிஞ்சு குழந்தைகளின் ஈமானிய உணர்வு நாம் திகைத்து போகிற அளவிற்கு உரம்படைந்த ஈமானிய உணர்வு. அதுதான் ஷர்காவி மிகப்பெரிய எழுத்தாளர், பலஸ்தீனிய எழுத்தாளர் அதுதான் ஷர்காவி. நிறைய கடிதங்கள், குரானுக்கு விரிவுரை, ஹதீஸிற்கு விளக்க உரையெல்லாம் நிறைய எழுதியவர். இப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் ஒரு தொலைக்காட்சி செய்தி தொகுப்பு, நானும் என் மனைவியும் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கசாவுடைய பகுதியில இந்த குழந்தைகள் சந்திக்கிற பெரும் பெரும் சோதனைகள், பசியால் அவர்கள் அழுவது, இப்ப குண்டு மழை பொழிவது, திடீரென பெரும் பெரும் கட்டடங்கள் எல்லாம் சீட்டுக்கட்டுகளை போல சரிந்து விழுவது. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தனா என் மனைவி என்னிடத்திலே சொன்னார், இந்த கசா போர் முடிவுக்கு வந்ததற்கு பின்னால அல்லாஹ்வின் அருளால் அங்க இருக்கிற நிறைய குழந்தைகளை நம் வீட்டிற்கு அழைத்து வந்து நம் குழந்தைகளோடு அவர்களையும் வளர்க்க வேண்டும், நல்ல முறையில் உணவளித்து அவர்களை வளர்த்து பராமரிக்க வேண்டும் என்று மனைவி சொன்னார். என் கருத்து சரியா என்று கேட்கிற போது அதுதான் ஷர்காவி சொல்லுகிறார்கள், நான் என் மனைவியிடத்திலே சொன்னேன், கசாவுடைய குழந்தைகளை நாம் அழைத்து வந்து வளர்ப்பதற்கு பகரமாய் நம் குழந்தைகளை கொண்டு போய் கசாவின் தாய்மார்களிடத்திலே ஒப்படைத்து வளர்க்க அவர்களிடத்திலே ஒப்படைப்பது சிறந்தது என்று. காரணம், அந்த தாய்மார்கள் இவ்வளவு உயிருக்கு அச்சம், அடுத்த நிமிடம் உயிர் வாழ்வது சந்தேகம் என்கிற சூழ்நிலையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற ஒரு கத்தி மேல் பயணிக்கிற ஒரு சூழ்நிலையில் கூட அந்த தாய்மார்களுடைய உறுதி எவ்வளவு தூரம் அப்படின்னு சொன்னா, எந்த நிலையிலும் நிலை தடுமாறாத தாய்மார்களாக, எவ்வளவு பெரும் குண்டு வீச்சு ஏவுகணை தாக்குதலை கண்டும் கூட நிலை தடுமாறாமல் அவர்களின் நாவுகளில் வருகிற வார்த்தை ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானது. எவ்வளவு பெரும் விபரீதங்களை சந்திக்கிற போதும் கூட, பெரும் பெரும் உயிரிழப்புகளை பார்க்கிற போதும் கூட, கையில் இருக்கிற குழந்தை இறந்து ஜனாசாவாக போகிற சூழ்நிலை, இப்ப கணவன் மையத்தாக இருக்கிற நிலை, எல்லாவற்றையும் கண்கொண்டு பார்த்த பிறகும் கூட மன உறுதியோடு அவர்கள் சொல்கிற வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானது. இப்ப இந்த தாய்மாரிடத்திலே கொண்டு போய் நமது குழந்தைகளை ஒப்படைக்க வேண்டும் என்று அதிலும் ஷர்காவி சொல்கிறார்கள். நான் என் மனைவியிடத்திலே சொன்னேன். மட்டுமல்ல, அந்த குழந்தைகள், இன்னைக்கு நம்ம குழந்தைகள்லாம் இப்ப மாற்று மத கலாச்சார தழுவலாக தீபாவளி பட்டாசு வாங்கி வெடிக்க வாங்கி கொடுத்துறோம். இவ்வளவு ஒரு நேர் மாற்றமான இன்று கலாச்சார தழுவல், பிரமத கலாச்சாரத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. காசு பணங்களை நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவழித்து அதை வீணடிக்கிறோம், விரயம் செய்கிறோம். அல்லாஹ் குறிப்பிடுவான், இந்த இன்னல் முபத்திரின கானு இஹ்வான ஷயாத்தீன், யார் வீண் விரயம் செய்கிறார்களோ, காசு பணமாக இருந்தாலும் சரி, இன்னும் பிற அம்சங்களாக இருந்தாலும் சரி, கானு இஹ்வான ஷயாத்தீன், ஷைத்தானின் சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, ஆனால் கசாவுடைய குழந்தைகளை குறித்து அதிகம் ஷர்காவி சொல்லுகிறார்கள், போராட்ட குணம் கொண்ட குழந்தைகள், கீழே விழுந்து கிடக்கிற ஏவுகணைகள், செயலிழந்து போன ஏவுகணைகள், அதன் அருகிலேயே விளையாடக்கூடிய குழந்தைகள், இடிந்து விழுந்து கிடக்கிற கட்டடங்களுக்கு அருகிலே அமர்ந்து கொண்டு அற்புதமாக குரானை அழகிய தொனியில் ஓதக்கூடிய குழந்தைகள், எவ்வளவு ஈமானிய உணர்வு படைத்த குழந்தைகளாக கண்ணியமிக்கவர்களே. அதிகம் ஷர்காவி அற்புதமாக சொன்னார்கள், நம் குழந்தைகளை எல்லாம் கொண்டு போய் அந்த தாய்மாரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். காரணம், ஈமானிய உணர்வை படிப்பதற்காக, மார்க்க பற்றை கற்றுக்கொள்வதற்காக என்று நாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, மட்டும் இல்லாமல் கசால அவ்வப்போது அந்த ஜசீரா தொலைக்காட்சி சேனல் நாம் அறிந்திருக்கலாம். நிருபர்கள் அவ்வப்போது போய் அங்க இருக்கிற மக்களை பேட்டி எடுப்பார்கள். அங்க இருக்கிற பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள்ட்ட பேட்டி எடுப்பாங்க. எவ்வளவு தூரம் அப்படின்னு சொன்னா, உலகத்தினுடைய கண்ணை கட்டுவதற்காக, உண்மை தகவல்கள் வெளிவராமல் மறைக்கப்படுவதற்காக எழுநூறுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேல் அரசாங்கத்தால். அவ்வளவு தூரம் ஒருவித ஜனநாயக மாண்பை மீறுகிற அளவிற்கு பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள். நம்முடைய இந்தியாவிலிருந்து கூட இரண்டு சிறுவர்கள் இப்ப அனுமதியின் பேர்ல போனாங்க. இஸ்ரேல்ல போய் அங்க கள ஆய்வு செய்வதற்காக, அங்க இருக்கிற நிலவரங்களை எல்லாம் தெரிந்து உலகிற்கு உரத்து சொல்வதற்காக. அவர்கள் பதினைந்து நாட்களுக்கு பின்னால் அவர்கள் தருகிற அறிக்கை அதுதான். ஒவ்வொரு நாளும் காலை பத்து மணியிலிருந்து நான்கு மணி வரை எங்களுக்கு அனுமதி, அங்கங்க போய் தகவல்களை சேகரிக்கலாம். போராட்ட களங்களுக்கு, இன்னும் பிற போர்க்களங்களுக்கு போய் நாங்கள் தகவல்களை திரட்ட முடியும். ஆனால் பதினைந்து நாட்களுக்கு பின்னால் இவர்கள் கிளம்புகிற போது இஸ்ரேலிய இராணுவம் என்ன செய்தது தெரியுமா? இவர்கள் எழுதி வைத்திருந்த குறிப்புகளை எல்லாம், அது அவர்களுக்கு புரியாத தமிழ் மொழியாக இருந்தாலும் கூட அதை தாறுமாறாக கிழித்து எறிந்துவிட்டு எங்களை வெறுங்கையோடு அனுப்பினார்கள். இந்த அளவிற்கு ஜனநாயக மரபுகள் மீறப்படுகிற, உண்மைகள் மூடி மறைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையில் கண்ணியமிக்கவர்களே, பெரும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிற கசா மக்களுக்கு நிறைய நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு துவாவிலும் நாம் அவர்களை மறந்துவிடக்கூடாது. கண்ணியமிக்கவர்களே, இந்த அளவுக்கு சிறுவர்களிடத்தில் சிறுவர்கள்ட்ட போய் சில பேர் பேட்டி கேட்டாங்க. இப்ப திடீரென குண்டு வீசப்படுகிறது, குண்டு மழை பொழியுது, எங்கே தப்பித்துக் கொள்வீர்கள்? இப்ப அவங்க சொல்லுவாங்கன்னா, மருத்துவமனைகளில் சென்று ஒளிந்து கொள்வோம். தாய்மார்களின் வழிகாட்டல். சர்வதேச விதிமுறை மருத்துவமனைகளில், பள்ளிகளில் குண்டு வீசி தாக்கக்கூடாது, தாக்குவதற்கு அனுமதி இல்லை. இன்னும் சில குழந்தைகள்கிட்ட கேட்கப்படுறப்ப நாங்கள் பள்ளிகளில் சென்று பதுங்கிக் கொள்வோம். ஆனால் துரதிருஷ்டவசமா பள்ளிகள், மருத்துவமனைகள் உட்பட இன்றைக்கு குண்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. நோயாளிகள் தாக்கப்படுகிறார்கள். பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் பெரும் உயிரிழப்பு ஏற்படுகிறது. கண்டிப்பிக்கவர்களே, சர்வதேச மரபு விதிகளை எல்லாம் மீறி மிக கோரமான தாக்குதலில் இன்றைக்கு இஸ்ரேல் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற போது நாம் நம்முடைய வேலைகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா ஒரு ஐந்து வயது நாலைந்து வயது குழந்தைகள், வெறும் நாலைந்து வயது குழந்தை, அந்த குழந்தைக்கு கேட்கப்பட்டது, குண்டு வீசுறப்ப என்ன செய்வீங்க? இந்த குழந்தை சொல்லுகிறது, நான் ஓடி போய் என் தாயை அப்படியே கட்டி பிடித்துக் கொள்வேன். அப்ப அவ்வளவாக பேச்சு வராத சிறு குழந்தை சொல்லுகிறது, தாய் தான் உலகம் என்று வாழுகிற குழந்தை, அந்த குழந்தையும் கூட குண்டு வீச்சில் கொல்லப்படுகிறது. கண்ணிமிக்கவர்களே, இப்ப சிறு குழந்தை தொடங்கி சிறிதும் ஈவிரக்கம் இல்லாமல் எல்லோரையும் கொன்றொழித்து இன அழிப்பு செய்ய துடிக்கிற இஸ்ரேல் இன்றைக்கு உலகின் மிக பெரும் பல்வேறு நாடுகளின் உதவியோடு இந்த அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, ஆனாலும் இந்த தாய்மார்கள் இறந்த குழந்தைகளை, கை குழந்தைகள், சிறு குழந்தைகள், ஷஹீதாக போன குழந்தைகளை கண்ணீரோடு அவர்கள் வழி அனுப்பி வைக்கிற காட்சிகள், அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை அல்லாஹ்விடத்திலே வழி அனுப்பி வைக்கிறேன், மன உறுதி, நான் உன்னை அல்லாஹ்விடத்திலே வழி அனுப்பி வைக்கிறேன். ஒரு தாய் தன் இறந்து போன குழந்தையை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ உயிரோடு இருக்கும் போது நீ சிறு குழந்தை கேட்பதை போல எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய். வாங்கி தருவதற்கு எனக்கு வசதி வாய்ப்பில்லை. ஆனால் இப்போது உன்னை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறேன். நீ இன்னமும் எதுவும் வேண்டுமானால் கனவில் என்னிடத்திலே வந்து சொல். இனி சிறிது காலத்தில் என்னையும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வழி அனுப்பி வைப்பார்கள். வரும்போது நான் வாங்கி வருகிறேன் என்று இறந்த குழந்தையிடத்திலே ஒரு தாய் ஆறுதல் சொல்லுகிற அளவிற்கு நிலைமை மிக மோசமான ஒரு நிலைமையாக கண்டிருக்கிறவர்களே. இப்ப பார்ப்பவர்கள் காண்பவர்கள் கண்ணீர் கசிகிற அளவிற்கு உச்சகட்டமான ஒரு சோக நிலை கண்டிக்கிறவர்களே. எனவே நாம் அந்த கசால மீண்டும் நல்வாழ்வு அந்த மலருவதற்காக, ஒரு இயல்பு நிலை அங்கே திரும்புவதற்காக அல்லாஹ்வின் அருளால் நிறைய நாம் துவா செய்ய வேண்டும். மட்டுமல்ல, நபிலான நோன்புகள் கூட வைத்து இப்ப கடந்த வாரங்களில் கூட நம்முடைய ஜமாத்துல் உலமா அறிவிப்பு செஞ்சிருந்தாங்க. வியாழக்கிழமையில ஒரு நாள் நோன்பு வச்சு இப்ப ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அல்லாஹ்விடத்திலே இஃப்தார் நேரத்தில் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்று சொல்லி, எனவே நாம் வர வரக்கூடிய காலங்களிலேயாவது வாய்ப்பு இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் நோன்பு நோக்கிறது, அவர்களின் பசியை நாம் உணர்ந்து அவர்களின் உள்ளத்து வலியை உணர்ந்தவர்களாய் அல்லாஹ்விடத்தில் நிறைய நாம் இறைஞ்சுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மன்னிமிக்கவர்களே, நம்மளை இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாடுகள் வரை இந்த பலஸ்தீன் தனி நாடு என்கிற கோரிக்கைக்கு ஒரு ஆதரவாக குரல் எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, பலஸ்தீன் தனி நாடாக பிரிக்கப்பட வேண்டும். ஒரு தனி நாடு என்கிற ஆதரவு குரல் நூத்தி முப்பது நாடுகளின் புறத்திலிருந்து வந்திருக்கிறது. நம்ம ஐநா சபையிலையும் கூட ஒரு நிலப்பரப்பில் தனியாக பிரிக்கப்படாவிட்டாலும் கூட ஐநாவின் பல்வேறு நாடுகள் பிரதிநிதிகள் வருகிற போது பலஸ்தீனிலிருந்தும் சில பிரதிநிதிகள் வந்து தங்கள் கோரிக்கையை முன்வைப்பதற்கு வழி செய்ய வேண்டும் என்கிற குரல் ஓங்கி ஒலிக்கிறது. கண்டிப்பிக்கவர்களே, ஆனால் துரதிருஷ்டவசமாக நமது இந்திய நாடு தனி நாடு கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்தாலும் கூட இன்னமும் ஒரு கனத்த குரல் இல்லை, ஒரு வலுவான ஒரு வலிமையான குரல், நம்முடைய அழுத்தமான குரல் இல்லை கண்டிப்பிக்கவர்களே. ஆனால் வரலாறை போய் பார்த்தால் ஒரு கட்டத்துல பலஸ்தீனில் கடுமையான வறுமை, உச்சகட்ட வறுமை. இந்த நேரத்துல இங்க இருக்கிற பெரும் பெரும் உலமாக்கள் வசூல் செய்து அவர்களின் அந்த வறுமையை போக்குவதற்காக உதவி இருக்கிறார்கள். முகமது அலி ஜௌஹர் என்று ஒரு ஒரு ஆலிம், போராட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் மௌலானா ஷவுகத் அலி, மௌலானா அகமது அலி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். இவர்கள் எல்லாம் நிறைய வசூல் செய்து அவர்களின் வறுமை போக்குவதற்காக உதவி செய்திருக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, பலஸ்தீனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் குரல் கொடுக்கும் நாடாக இந்தியா இருந்திருக்கிறது. ஆனால் தற்போதைய காலங்கள்ல அந்த நிலை கொஞ்சம் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, இப்ப நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் இதுதான். இவ்வளவு காலங்காலமாக ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிற ஒரு சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயம், குறிப்பா அந்த பலஸ்தீன் கசால தொடர்ந்து பல ஆண்டுகளாக தாக்குதல், வீடுகளை இழந்து, உறவுகளை இழந்து, இப்ப நிம்மதியாக வாழ முடியாத ஒருவித பாதுகாப்பற்ற சூழ்நிலை. இப்ப ஷரியத்தின் பார்வையில், ஆன்மீக பார்வையில் நாம் பார்த்தால் காரணங்களை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் இவ்வளவு சோதனை தெரியுமா? இப்ப அவர்களை அல்லாஹ் சோதிக்கிறான். காரணம் நம்முடைய சில தவறுகள், இந்த உம்மத் செய்கிற சில தவறுகளால் அல்லாஹ் சோதனைகளை சில பகுதியில் இறக்குகிறான். கண்ணிமிக்கவர்களே, மௌலானா யூசுப் அல் கர்ளாவி ரஹ்மத்துல்லாஹ் உலகின் மிகப்பெரிய ஒரு அறிஞர், சமீபத்தில் வஃபாத்தானவங்க. இப்ப யூசுப் அல் கர்ளாவி மிகப்பெரிய ஒரு ஆலிம், மார்க்க மேதை. இப்ப அவர்கள் பல்வேறு குரானை ஆய்வு செய்து சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். இப்ப யூதர்களுக்கும் நமக்கும் யூதர்களுடைய சில கெட்ட குணங்கள், சில தீய குணங்கள் இன்றைக்கு இந்த உம்மத்தில, இந்த நபிகள் நாயகத்தின் உம்மத் இவர்களிடத்திலே இருக்க வேண்டிய சில நல்ல பண்புகள் யூதர்களிடத்திலே, இந்த பண்புகள் மாற்றம், நல்ல குணங்களின் மாற்றம், இது பெரும் சோதனையை கொண்டு வந்திருக்கிறது என்று யூசுப் அல் கர்ளாவி சொல்வதை பார்க்கிறோம். மன்னிக்கிறோமே, முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் முன்னோர்களின் பழக்கங்களை அணு அணுவாக பின்பற்றுவீர்கள். நபி இந்த உம்மத்தை பார்த்து சொல்றாங்க, உங்கள் முன்னோர்களின் நடைமுறைகளை நீங்கள் ஒன்று விடாமல் பின்பற்றுவீர்கள். ஒருவேளை அவர்கள் ஒரு உடும்பின் பொந்தில் தலை நுழைத்தால் நீங்களும் தலை நுழைப்பீர்கள். அப்படியே அணு அணுவாக, முழம் முழமாக, ஜான் ஜானாக முன்னோர்களை பின்பற்றுவீர்கள். சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த முன்னோர்கள் யார்? யூத நசாராக்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவர்களை தவிர வேறு யார் என்பார். இப்ப யூத நசராக்களின் நடைமுறைகளை நீங்கள் அணு அணுவாக பின்பற்றுவீர்கள் என்று நபிகள் நாயகத்தின் வார்த்தைகளை பார்க்கிறோம். மன்னிக்கிறவர்களே, யூசுப் அல் கர்ளாவி அவங்க சொல்லுவாங்க, முதலாவது அஹரசன் நாசி அலா ஹயாத், யூதர்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், உலகில் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று பேராசை கொண்டவர்கள் யூதர்கள். தஜிதூனஹும் அஹரசன் நாசி அலா ஹயாத், வாழ்க்கையில் பேரார்வம் கொண்டவர்கள். ஆயிரம் ஆண்டுகள் ஆயுட்காலம் கொடுக்கப்பட்டாலும் கூட இன்னமும் வாழ வேண்டும் என்கிற பேராசை கொண்டவர்கள் யூதர்கள். எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சதுக்கு அப்புறம் கூட மரண படுக்கையில் கிடக்கிற போது ஏதேனும் ஒரு இன்பம் கிடைத்தால் கூட அதையும் விட்டுவிடாமல் அனுபவிப்பார்களாம் யூதர்கள். இப்ப வாழ்வில் அவர்களுக்கு இருக்கிற பேராசை. ஆனால் மூமின்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், மினல் முஃமினீன ரிஜாலும் சதகு மா அஹதுல்லாஹ் அலை. இந்த மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹ்விற்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் துறப்பதற்கு எல்லா நிலையிலும் தயாராக இருக்கக்கூடியவர்கள். சொல்லப்போனால் யூதர்கள் வாழ்வை நேசிக்கக்கூடியவர்கள், மூமின்கள் மரணத்தை நேசிக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு இந்த நிலை அப்படியே மாறிடுச்சு, தலையில் மாற்றமாய் இன்றைக்கு உம்மத்தே முகமதியா நம்மிடத்தில் இருக்கிற பேராசை, எவ்வளவு ஆயுட்காலம் இருந்தாலும் இன்னமும் வேண்டும். இப்ப நன்மைகளை செய்வதற்கல்ல, நிறைய நல்ல அமல்களை சேர்ப்பதற்கல்ல, துனியாவை சேர்ப்பதற்கு. உள்ளங்களில் ஊடுருவி இருக்கிற பேராசை, உலக மோகம், அது யூதர்களின் தன்மையாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்றைக்கு இந்த உம்மத்தின் தன்மையாக மாறி போயிருக்கிறது. உம்மத்திற்கு சோதனை. கண்ணியமிக்கவர்களே, இரண்டாவதாக யூசுப் அல் கர்ளாவி அவங்க குறிப்பிடுவாங்க, யூதர்களின் இரண்டாவது குணம் என்ன தெரியுமா? தக்ஸபுஹும் ஜமீஆ வ குலூபுஹும் ஷத்தா. இப்ப வெளிப்படையில் பார்க்கிற போது யூத கூட்டம் ஒரு பெரும் கூட்டமாக, ஒரு ஒன்றிணைந்த கூட்டமாக தெரியும். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வ குலூபுஹும் ஷத்தா, ஆனால் உள்ளத்தால் அவர்கள் வேறுபட்டவர்கள். அவர்களுக்கு மத்தியில அவர்களது உள்ளங்களில் விரோதம் இருக்குமா, குரோதம் இருக்குமா, பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒரு பெரும் இராணுவமாக, ஒன்றுபட்ட இராணுவமாக தென்பட்டாலும் கூட உள்ளங்களில் கருத்து வேறுபாடு உண்டு என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆனால் முஸ்லிம்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிற போது விரோதிகளாக இருந்த நீங்கள் அல்லாஹ்வின் அருளால் சகோதரர்களாகி போனீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, அப்ப அல்லாஹ் குறிப்பிடுகிற இந்த தன்மை, யூதர்களுடைய தன்மை விரோத போக்கு, ஒன்றுபட்டாலும் கூட பகை, உள்ளத்தில் பகை உணர்வு. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நீங்கள் உள்ளத்தால் ஒன்றுபட்டவர்கள், இஸ்லாமிய அடிப்படையில் சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆனால் துர்பாக்கியம் இன்றைக்கு இந்த உம்மத்துடைய பிளவுகள், யூதர்களின் மிக மோசமான ஒரு தன்மையாக உள்ளங்களால் பிரிந்து கிடக்கிற, ஒரே பள்ளியில் இருந்தாலும் கூட உள்ளங்களால் வேறுபட்டிருக்கும். ஒரே செப்பல பக்க பக்கத்துல நிற்பாரு, ஆனால் கருத்து வேறுபாடு இருக்கும். அவருடைய கருத்து வேறு, இவருடைய கருத்து வேறு. ஒருவித போட்டி மனப்பான்மை, நீயா நானா, இது உம்மத்துடைய பிளவு. கண்டிப்பிக்கவர்களே, இரண்டாவது தன்மை யூதர்களின் தன்மை, இந்த உம்மத்தில் ஊடுருவி இருக்கிற தன்மை உம்மத்தை இன்றைக்கு சோதனைக்குள்ளாக்கி இருக்கிறது. மூன்றாவதாக யூசுப் அல் கர்ளாவி சொல்லுவாங்க, யூதர்களின் குணம் சும்மா கசல் குலூபுஹும் கல் ஹிஜார். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யூதர்களின் உள்ளம் எப்படிப்பட்டது தெரியுமா? இறுகி போன உள்ளம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கல் ஹிஜாரா, கல்லை போன்று இறுகி போனது, அவ் அஷத்த, அல்லது கல்லை விட கடினமாக இறுகி போனது. அதனாலதான் ஈவிரக்கம் இல்லாமல் கொள்ளுகிறார்கள், பச்சிலம் குழந்தையை கூட கொள்ளுகிறார்கள், பள்ளிக்கூடங்களை கூட இரக்கம் இல்லாமல் இடித்து தகர்க்கிறார்கள், மருத்துவமனையில் நோயாளிகளை கூட கொண்டொழிக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யூதர்களின் மிக மோசமான குணம் உள்ளம் இறுகி போன குணம் என்று. ஆனால் முஸ்லிம்களின் குணத்தை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இதா துக்கிரல்லா வஜிலத் குலூபுஹும். அல்லாஹ் என்கிற திருநாமம் அவர்களின் முன்னால் உச்சரிக்கப்பட்டால் உள்ளங்கள் நடுநடுங்கி போகும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப முஸ்லிம்களின் உள்ளம் மென்மை உள்ளம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்றைக்கு இந்த நிலைமை மாறி போயிருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய உள்ளங்களையும் எவ்வளவு ஒரு இறுக்கத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு எவ்வளவு தொழுகையில் கூட அல்லாஹ்வுடைய அச்சம் வர்றதில்லை. இப்ப ஆயிரம் முறை சுபானல்லா சுபானல்லா லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுகிறோம், ஒரு நிமிடம் கூட அல்லாஹ்வை குறித்த அச்சம் உள்ளத்தில் இருப்பதில்லை. கண்ணியமிக்கவர்களே, இப்ப இல்லாதவர்களை பார்த்து உள்ளம் இலகுவதில்லை, பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து மனம் இறங்கி வருவதில்லை. இப்ப யூதர்களின் மிக மோசமான தன்மையாக இன்றைக்கு நம்முடைய உள்ளங்களும் இறங்கி போய் கிடக்கிறது. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சோதனையை இறக்குகிறான். கண்ணியமிக்கவர்களே, அடுத்து யூசுப் அல் கர்ளாவி சொல்லுவாங்க, யூதர்களின் மிக மோசமான குணங்கள்ல ஒண்ணு, கானு லா எத்தனாகவுன அம்முன்கரை ஃபாலு. அவனின் நண்பனோ அல்லது உறவினனோ அல்லது சகோதரனோ யாரேனும் ஒருவன் ஒரு ஹராமை செய்கிற போது, ஒரு பெரும் பாவத்தை செய்கிற போது கண்டுகொள்ளாமல் போவானோ. அவன் வேலையை அவன் பார்த்துட்டு போறான், நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். இப்ப பெரும் பாவங்கள் நிகழ்கிற போது, ஒரு பெரும் ஹராம்கள் நடைபெறுகிற போது தடுக்க சக்தி இருந்தும் கூட அதை தடுக்காமல் கண்டுகொள்ளாமல் போவானாம். ஒரு அநியாயம் நடக்கிறப்ப பார்த்துக்கிட்டே போவானாம். அல்லாஹிற்கு மாறு செய்யப்படுகிற போது கண்டுகொள்ளாமல் போவானாம். ஒரு ஹராமை அவன் உண்கிற போது கண்டுகொள்ளாமல் போவான. கண்ணியமிக்கவர்களே, இது தீமையை தடுக்காத துர்க்குணம் யூதனின் குணம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முஸ்லிம்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், குன்தும் கைர உம்மத்தின், நீங்கள் தான் சிறந்த சமுதாயம்.
லின்னாஸ், நீங்கள் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்காக அல்லாஹ் உங்களை வெளியாக்கி இருக்கிறான். ஏன் சிறந்த சமுதாயம் தெரியுமா? தஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவீர்கள், வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுப்பீர்கள். இப்ப தீமையை தடுப்பதால் நீங்கள் சிறந்த சமுதாயம் அல்லாஹ் சான்றிதழ் தருகிறான். ஆனால் யூதர்களின் இழி குணமான இன்றைக்கு நாமளும் தீமைகளை தடுக்கிறது இல்லை. வீட்டுல எவ்வளவு அனாச்சாரங்கள் நடக்கும், நம்மளும் சேர்ந்து போய்கிட்டு இருப்போம். சின்ன பிள்ளை தானே செய்யுது, அட்ஜஸ்ட் பண்ணி போயிருப்போம். வீட்டுல பெண்கள் தானே செய்யறாங்க, நான் செய்யறது இல்லையே. பல்வேறு ஹராம்கள் கூட இன்றைக்கு நம்மிடத்துல சர்வசாதாரணமாக வந்து விடுகிறது கண்ணியமிக்கவர்களே. இப்ப நான்காவது அம்சமாக யூதர்கள் ஹராம்களை கண்டும் காணாமல் இருப்பதை போல இன்றைக்கு இந்த உம்மத்தும் ஹராமான விஷயங்களில் கொஞ்சம் இறங்கி போய் கொண்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அடுத்ததா யூசுப் கர்ளாவி சொல்லுவாங்க, யூதர்கள் வேதம் வழங்கப்பட்டவர்கள், தௌராத் வேதம், மூசா நபியை கண்ணால் கண்டவர்கள். ஆனாலும் மூசா நபி சிறிது காலம் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு பேசுவதற்கு போகிற போது ஒரு தங்கத்தை சிலையாக செய்து வணங்கியவர், தங்கத்தை வைத்து வணங்கிய கூட்டம் பனு இஸ்ராயில், மூசா நபியுடைய கூட்டம். குர்ஆன்ல பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். சூரத்துல் பக்கரால வருது, சூரா தாஹா, சூரா கசஸ்ல அந்த வசனம் வருகிறது. ஒண்ணுமில்ல, சாமிரி என்ற ஒருவன் மூசா நபி காலத்துல, சாமிரி என்ற ஒருவன் மூசா நபி அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்காக போன அந்த இடைவெளியில இருக்கிற தங்கங்களை எல்லாம் கொண்டு வர சொல்லி தீயில் இட்டு அதை உருக்கி ஒரு சிறு கன்றுக்குட்டி, ஒரு சிறிய கன்றுக்குட்டியின் உருவமாக செய்து தங்கத்தால் ஒரு சிலையை செய்து அவன் சொன்ன வார்த்தை, ஆதா இலாஹுக்கும் வ இலாஹு மூசா, இது உங்கள் இறைவன், உங்கள் மூசாவின் இறைவன். இப்ப நசிய மூசா இந்த இறைவனை மறந்துவிட்டு வேற எங்கே போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஏமாத்தான். அப்ப சாமிரியால் செய்யப்பட்ட தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு கன்றுக்குட்டியின் சிலையை கடவுள் என்று வணங்கிய கூட்டம் அந்த மூசா நபியுடைய கூட்டம், யூதர்கள். ஆனால் முஸ்லிம்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்கள் இறைவன் யார் தெரியுமா? ஒரே இறைவன். உங்கள் கடவுள் யார் தெரியுமா? ஒரே கடவுள். நான் இந்த உம்மத்துடைய இழிநிலை இன்னைக்கு சிலைகளை வைத்து வணங்குவதில்லை, வெளிப்படையாக நம்ம சிலையை வணங்குறதில்லை. ஆனால் உள்ளங்களில் ஈமானிய பலவீனம், இறைவன் ஓர் இறைவன் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு உள்ளம் முழுக்க உலகமாக மாற்றி படைக்கிறது. தொழுகைக்கு கூப்பிட்டா கூட என்ன சொல்றாங்க, விட்டு வந்தா வியாபாரம் போயிருமே. அப்ப என்ன நம்பிக்கை? கடை உணவளிக்கிறது. ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு, நான் இத்தனை நாள் அல்லாஹ் பார்த்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? வியாபாரத்தை யார் பாத்துக்கிறது? குடும்பத்தை யார் பாத்துக்கிறது? அப்ப அவரது தொழில் பல்வேறு வியாபாரங்கள் உணவளிப்பதாக ரஸாக் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. இப்போ உணவளிப்பவன் உலகில் உள்ள அத்துணை பிராணிகளுக்கும் உணவளிப்பது தன் பொறுப்பு என்று அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்க, அப்ப யூதர்களைப் போல அவர்களின் நம்பிக்கையை போல சிலை வைத்து வணங்கியவர்களைப் போல இன்றைக்கு நம்முடைய ஈமானிய பலவீனம் கண்ணியமிக்கவர்களே. இந்த பலவீனம் இன்றைக்கு கசாவில் பெரும் சோதனை கண்ணியமிக்கவர்களே. இன்னமும் இமாம் ஷர்காவி அவங்க சொல்லுவாங்க, யூதர்கள் வேதங்களில் சிலவைகளை ஈமான் கொள்வார்கள், சிலவைகளை புறக்கணித்துருவாங்க. அல்லாஹ்வின் கட்டளை சிலவைகளை ஏற்பார்கள், சிலவைகளை மறுத்து விடுவார்கள்.
தக்ஃபுரூன பிபஅத். சிலவைகளை ஏற்பதும் சிலவைகளை மறுப்பதும் அவர்களது நம்பிக்கை. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, மனதிற்கு ஒத்தவைகளை ஏற்றுக்குவாங்களாம், அவர்களுக்கு சாதகமானவைகளை வேதங்களிலே ஏற்று நடப்பார்கள். எது ஏற்பது சிரமமோ அதை விட்டுருவாங்களாம். இப்ப ஜக்காத்து செலவழிக்க வேண்டும், கொடுக்க மாட்டாங்க. தொழுகை அது தொழுகுவாங்க. இப்படி சிரமமானவைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணிக்கிற ஒரு கூட்டம் மூமின்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுவான். வதுமினூன பில் கிதாபி குல்லி, நீங்கள் வேதத்தை முழுக்க ஈமான் கொள்ளக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் சட்டத்திட்டங்களை ஹலால் ஹராம்களை அப்படியே ஏற்று நடக்கூடிய என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆனால் இன்னைக்கு நம்முடைய துரதிருஷ்டம், இந்த உம்மத்திலையும் யூதர்களின் சூழ்ச்சியாக சிலவைகளை ஏற்கிற சிலவைகளை விட்டுவிடுகிற ஈமானிய பலவீனம். ஒண்ணுமில்லை, இந்த சொத்து பங்கீட்டுல எவ்வளவு சர்வசாதாரணமாக அல்லாஹ்வின் கட்டளைகள் புறக்கணிக்கப்படுகிறது. இன்றைக்கு பெண்களும் கூட ஆணுக்கு இரண்டு பங்கு பெண்ணுக்கு ஒரு பங்கு என்று அல்லாஹ் தீர்ப்பு சொல்ல, எனக்கும் ஆணுக்கு நிகராக வேண்டும் என்று சொல்லி தர மறுக்கிற போது நான் கோர்ட்டுக்கு செல்வேன் என்று சொல்லி, இப்ப வர வேண்டிய பங்கு ரெண்டு லட்சமா இருக்கும். ஆனால் நீதிமன்றங்களில் மூன்று லட்சத்திற்கு மேல் செலவு செய்து நான் பங்கை பெறுவேன் என்று அல்லாஹ்வின் வசனங்கள் உதாசீனப்படுத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இப்ப யோசித்து பார்க்க வேண்டும். குர்ஆனுடைய வசனங்கள்ல சிலவைகளை ஏற்கிறோம், சிலவைகளை மறுக்கிறோம். யூதர்களின் சூழ்ச்சி அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சோதனையை தந்து கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் குறிப்பிடுவாங்க ஷர்காவி அவங்க சொல்றாங்க, யூதர்களின் இன்னொரு மிக மோசமான குணம் அஹ்திஹிமுர் ரிபா, வட்டியை சர்வசாதாரணமாக தொழிலாக செய்வார்கள். வட்டி கூடும் என்று சொல்லி அதில் என்ன தவறு என்று சொல்லி எதிர்கேள்வி கேட்டு வட்டியை நடைமுறைப்படுத்துவார்கள். ஆனால் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வட்டி ஹராம், தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உம்மத்தின் துர்பாக்கியம், இன்றைக்கு வட்டி பல்வேறு வழிகளில் இந்த உம்மத்தில் பரவி கிடக்கிறது. இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா வட்டியின் புகை பரவாத இடங்களே இல்லை என்கிற அளவிற்கு இன்றைக்கு பல்வேறு வங்கி கணக்குகள், வங்கி தொடர்புகள், பல்வேறு வேறு வேறு பெயர்கள் லேபிள் மாறினாலும் கூட வட்டி என்பது மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். இறுதியாக இமாம் ஷர்காவி அவங்க சொல்லுவாங்க, யூதர்களின் மிக மோசமான ஒரு குணம், ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட இல்லாத ஒரு குணம் என்னன்னு சொன்னா, அந்த இஸ்ரேல்ல கட்டாய ராணுவ பயிற்சி, ஸ்டாண்டிங் மிலிட்ரி என்று சொல்லப்படுகிற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எட்டாம் வகுப்பு முடிந்துவிட்டால் கட்டாய ராணுவ பயிற்சி, ஒரு ஐந்து ஆண்டுகள் அவர்கள் பயிற்சியில ஈடுபட்டாக வேண்டுமா. நல்ல முறையில் வருமானம், நல்ல முறையில் கல்லூரி படிப்பு எல்லாம் முடித்து வீடுகளில் இருக்கிற போது ஒரு ஆபத்து என்று வருகிற போது அழைத்தவுடன் வர வேண்டும் என்கிற ஒப்பந்தத்தோடு கட்டாய ராணுவ பயிற்சி. யூசுப் அல் கர்ளாவி அவங்க கேட்பாங்க, இன்னைக்கு எத்தனை இஸ்லாமிய நாடுகள், நல்ல தன்னார்வமிக்க பொருளாதார பலம் கொண்டிருக்கிற நாடுகள், ஆனால் எத்தனை நாடுகள் இன்றைக்கு உடல் வலிமைக்கு முக்கியத்துவம் தருகிறீர்கள்? இது போன்ற ராணுவ பயிற்சி எத்தனை நாடுகள் உள்ளது என்று கேட்பார்கள். மன்னிக்கிறவர்களே, அல்லாஹ் நம்மை ஆர்வப்படுத்துகிறான். உங்கள் எதிரிகளுக்கு எதிராய், அல்லாஹ்வின் எதிரிகளுக்கு எதிராய் நீங்கள் உடல் வலிமையை மேம்படுத்துங்கள்.
ஆயுதங்கள் உட்பட பல்வேறு வழிகளில் நீங்கள் தன்னிறைவோடு என்று அல்லாஹ் வலியுறுத்துகிறான் கண்ணியமிக்கவர்களே. ஆனால் இன்றைக்கு இந்த உம்மத், குறிப்பாக இளைஞர்கள், ஆரோக்கிய விஷயத்துல எவ்வளவு பெரும் சோகத்துல இருக்கிறோம். தொடர்ந்து செல்போன்களை பார்ப்பது, தொடர்ந்து அதில் கேம்கள் விளையாடுவது. இப்ப வாலிப பருவத்திலேயே தாத்தாமார்கள் போடுகிற சோடாமுடி கண்ணாடி போடுறது, தொடர்ந்து பல்வேறு கிரிக்கெட் உட்பட விளையாட்டுகளை தொடர்ந்து பார்ப்பது, அது குறித்து பேசுவது, சினிமா படங்களை குறித்து பேசுவது, இப்ப எதிர்கால திட்டங்கள் எதுவும் இல்லாமல் வீணாய் போகிற சமூகமா மாறிக்கொண்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆனால் யூதர்கள் தெளிவான திட்டமிடலோடு, அசத்தியத்தில் இருந்தாலும் கூட அவர்களின் தெளிவான திட்டமிடல், தொடர் முயற்சி, வீரியமான செயல்பாடுகள், அவர்களது போக்கு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நியதி என்ன அப்படின்னு சொன்னா, வலிமை மிக்கவன் எல்லா காலங்களிலும் ஜெயிப்பான், வலிமை இல்லாதவன் எல்லா காலங்களிலும் தோற்பான் கண்ணியமிக்கவர்களே. எனவே நம்முடைய எண்ண ஓட்டங்கள் மாற வேண்டும். அல்லாஹ் நிச்சயம் உதவி செய்வான். பலவீனமானவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான், அநீதி இழைக்கப்பட்டவரோடு அல்லாஹ் இருக்கிறான். ஆனாலும் அல்லாஹ்வின் உதவி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போல நெருப்பு குண்டத்தில் வீசப்படுகிற போது குளிர்ந்த பூஞ்சோலையாக மாற்றுகிற சக்தி அல்லாஹ்விற்கு உண்டு என்றாலும் கூட அதற்கு முன்பு நிறைய முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. நம்மிடத்திலே ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் வர வேண்டும். மிக முக்கியமாக நாம் அல்லாஹ்வை முன்னோக்கி வாழ்கிற சமுதாயமாக மாற வேண்டும். எல்லா நிலைகளிலும் எந்த சந்தர்ப்பங்களிலும் அவனிடம் மாத்திரமே கையேந்துகிற, அவனை மாத்திரமே உதவி தேடுகிற சமுதாயமாக வாழுகிற போது சஹாபாக்களை போல அவனின் உதவி நமக்கு அறிவு கண்ணியமிக்கிறவர்களே. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக. குறிப்பாக அல்லாஹ் கசா முஸ்லிம்களை நிம்மதியாக வாழ செய்வானாக. எதிரிகளின் அடக்குமுறையிலிருந்து அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. கூடியவர்கள் அல்லாஹ் புனித பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலை நம் கரத்தில் சேர்ப்பானாக. அல்லாஹ் எல்லா நிலையிலும் அவர்களுக்கு உதவி செய்து அல்லாஹ் அவர் மீது கருணை காட்டுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.